வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி, முதன்மையான ராசி. அதே மாதிரி ரொம்ப நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அழகான ராசியும் அற்புதமான ராசியும் கூட. இந்த ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க எடுக்கிற விஷயமே 90% பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னு சொல்லலாம். நீதிமான், நேர்மை தவறாமல் நடக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இந்த மேசராசி என்பர்கள் சந்திக்க இருக்காங்க, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா மேச ராசி அப்படிங்கிறது செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் நம்பிக்கையோடு ஒவ்வொரு முறையும் அந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். மேசராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எண்ணம் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா வருகின்ற நாட்களும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை நம்ம சொல்லவே தேவையில்ல. வழக்கமாகவே நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப சிந்தித்தும் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை சுற்றி உள்ளவங்க உங்களை சரியாக புரிந்து கொள்வாங்க. அதே மாதிரி புதிய வாய்ப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். அந்த வாய்ப்பை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு ஆதாயமும் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்துங்க. வேலையில் கூட சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி சக ஊழியர்களால் நல்ல ஒரு ஆதாயமும் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துடன் எங்கேயாவது வெளியில் செல்வீங்க, அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தோடு எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது ஏதாவது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியிலோ இந்த மாதிரி கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதே மாதிரி ராசி அன்பர்கள் ஒவ்வொருத்தருடைய நிலைமையும் அவங்களுடைய பிரச்சனையும் புரிந்து கொண்டு அதை சரியாக நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதுதான் உங்களுக்கு ப்ளஸ்ஸே. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து பேசக்கூடியவங்க. வருகின்ற நாட்களும் அப்படி அறிந்து கரெக்டாக நீங்கள் பேசுவீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். காதல் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. லேசாக உடற்பயிற்சி செய்கிறது ரொம்பவும் நல்லது. மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தியானம், உடற்பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வாங்க. அந்த மன அழுத்தம் படிப்படியாக குறையும். ஏன்னா எப்பவுமே எந்த விஷயத்தையும் வந்து வெளிப்படையாக அதிகம் வந்து பேச மாட்டீங்க. அது கொஞ்சம் மன அழுத்தத்தை உண்டு பண்ணிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்னதாக பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் மருத்துவர் அணுகிறது நல்லது. நிதி தொடர்பான விஷயங்களில் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்காங்க. இல்லை அப்படின்னா உங்கள் மேலேயே அந்த பிரச்சனை மாறிடும். கவனமாக நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. குறிப்பாக நிதி சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க, அந்த துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான், லாபஸ்தானத்தில் புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சந்திரனும் சனி பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. அதே மாதிரி ஐனசைன போகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். சூரிய பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்களில் இப்படி தான் இருக்குது. இதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். வருகின்ற நாட்கள்லையும் அதே மாதிரி செய்வீங்க. நல்ல ஒரு சாதகமான பலனும் கிடைக்கும். அவங்க உங்கள் மேலே வீணாக குற்றச்சாட்டு இந்த டைமு சுமத்திடுவாங்க. அதை கூட ரொம்ப சாமர்த்தியமாக பேசி அதிலிருந்து விடுபடுவீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மன வருத்தம், நம்ம இவங்களை இவ்வளோ நம்பணுமே, இவங்களே நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன மன வருத்தம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த மேசராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய பண தேவை இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே கரெக்டாக பார்த்து பார்த்து நிதானமாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி சமாளிக்கணும், சூழ்நிலையை கரெக்டாக புரிந்து நீங்கள் செயல்படுறதுனால வருகின்ற நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் கரெக்டாக நீங்கள் செய்து முடிச்சிங்கன்னா மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை இந்த டைமு காணப்படும். குடும்ப உறுப்பினர்களால் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். பிள்ளைங்களை அவங்களுடைய போக்கிலே விடுங்க. அவங்களுடைய போக்கில் விட்டு பிடிக்கிறது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் மற்றவங்களால் சின்ன சின்ன பிரச்சனை, தொல்லை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா வீண் அவப்பேறு எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் மெத்தன போக்காக இருப்பீங்க. அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மெத்தன போக்கெல்லாம் விட்டுட்டு அன்றன்றைக்கு கொடுக்கக்கூடிய பாடங்களை அன்னன்னைக்கே படிக்கிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப கடினமாக படித்தீங்க அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மறைமுகமாக உங்களை குறை சொல்லிக்கிட்டு இருந்தவங்களாம் அவங்களே அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற விஷயம் கரெக்டாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். குடும்பத்தில் அந்த திருப்தி இல்லாத நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த நிலை எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது மட்டும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீண்ட தூரம் பயணம் செல்வது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். படிப்படியாக குறையும். மனதில் இருந்த அந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே குறைந்து நல்ல ஒரு நிம்மதியான நிலை உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது ரொம்ப கவனமாக சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா அந்த பழி உங்கள் மேலே வந்துடும். கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்டையும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். கவனமாக இருங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் நேரும். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க கோபத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு வாடிக்கையாளர்கிட்ட அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாகவும் ஆதாயம் நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமாக உழைத்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, மேலதிகாரியோட பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கரெக்டாக இப்பயே கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பயே கிடைக்காது. நிதானமாக இருங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனைகளையே தான் சந்திச்சிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு நன்மையே கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்க ஆதிபராசக்தியை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. ஆதிபராசக்தி அன்னை உங்களுடைய கஷ்டங்களை படிப்படியாக குறைப்பாங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.